சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு பிறந்த உடனே சுக்கிர தசை வந்துடும். இதுல சுக்கிர தசை அப்படின்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, சுக்கிர தசை வந்துருச்சுப்பா, அவனுக்கு என்னப்பா சுக்கிர தசைப்பா அப்படின்றாங்க. சுக்கிரன் என்பது எல்லாருக்கும் நன்மையை தருவாரா அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. உதாரணமா சொல்றேனே, இப்ப இந்த சுக்கிர தசை யாருக்கெல்லாம் நடந்துட்டு இருக்கோ, பரசுராமரை அப்பப்ப மனசார வழிபடலாம். ஏதோ ஒரு வகையில யாருக்கான நான் தீங்கு இழைத்திருந்தால் என்னை மன்னித்து விடுன்னு கேட்கலாம். சிலர் சொல்லுவாங்க, இந்த சுக்கிர தசை வந்தது சார், வந்ததுல இருந்து படாத பாடுபடுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த தசா புத்தி முடியும் பொழுது நன்மையாகத்தான் இருக்கும்னு அர்த்தம். இது எல்லா தசைக்குமே பொருந்தும். என்னன்னா சிம்பிள் ரூல், அந்த தசா எப்ப ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். அந்த வருஷம் எனக்கு நன்மையை தந்ததா தீமையை தந்ததா. இந்த சுக்கிர தசை என்பது எதை தருகிறதோ அதிலிருந்து அது திருப்பி அந்த 20 ஆண்டு காலம் முடிக்கும் பொழுது எடுத்து விடும் என்பார்கள். சுக்கிர தசைக்கும் குரு தசைக்கும் அந்த தன்மை உண்டு,
எதை அது கொடுக்குதோ அது போகும்போது எடுத்துரும்.
எடுத்துரும்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் சகோதரி. Rani Online நேயர்கள் அனைவருக்கும் வாழ்க்கையிலே வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே அனைத்து நலமும் பெருகட்டும். கேள்விகளை தொடரலாம். சொல்லுங்க சகோதரி.
இன்றைக்கு அனைவருக்குமே பயனுள்ளபடி தசா புக்திகளை பத்தி பேச போறோம். ஐயா, தசா புக்தி சொன்ன உடனே இதுதான் பேச போறோம்னு நாங்க பேசிட்டு இருந்தோம். சொன்ன உடனே எங்களுடைய கேமரா தம்பிக்கு முதல்ல ஒரு டவுட்டு, அவருக்கு இப்போ வந்துட்டு சுக்கிர திசை போயிட்டு இருக்கான். சுக்கிர திசை என்ன மாதிரி தாக்கங்கள் எல்லாம் ஏற்படுத்தும், என்ன நல்லது செய்யும், என்ன ஆப்போசிட் இது செய்யும் சார்?
சுக்கிர திசை என்று ஒரு மங்களகரமாக மகாலட்சுமியின் திசையிலிருந்தே ஆரம்பிக்கிறோம். உதாரணமாக இப்பொழுது மீடியாவிலே இருக்கிறோம், பேசிக்கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் சொன்னால் அது சுக்கிரனை குறிக்கும். இந்த சுக்கிரன் என்பது, சுக்கிர தசை என்பது யாருக்கெல்லாம் வரும்? பூரம், பரணி மற்றும் பூராடத்தில் பிறப்பவர்களுக்கு, சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு பிறந்த உடனே சுக்கிர தசை வந்துடும். மற்றவர்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னா அவங்களுடைய அந்த தசா புத்தி சிஸ்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் சூரியனுக்கு 6 வருடங்கள், சந்திரனுக்கு 10 வருடங்கள், செவ்வாய்க்கு 7 வருடம், கேத்துக்கும் அதே போல 7 வருடம், அதே போல் புதன் என்று சொல்லிவிட்டால் 17 வருடம், அதே போல வியாழன் என்று சொன்னால் குருதசை 18 வருடம். மேலும் வெள்ளி, இப்ப சுக்கிரன் பத்தி சொன்னோம் இல்லையா, 20 வருடம். சனீஸ்வரர் என்று சொன்னால் 19 வருடம். இதுல விடப்பட்டது யாரு அப்படின்னா Rahu, last but not the லீஸ்ட்னு சொல்லுவாங்களே, அவருக்கு 18 வருடங்கள் அப்படின்னு வச்சிருக்காங்க.
ஸோ இந்த தசையிலே அதிக வருடம் நீடிக்கிறது வந்துட்டு சுக்கிர திசை தான்.
சுக்கிர தசை தான்.
அப்ப இதெல்லாம் கூட்டி பார்த்தோம்னா இந்த தசா புத்திய 120 அப்படின்னு ஒரு எண்ணிக்கை வரும். இந்த 120ன்னா என்னன்னா, ஒரு மனிதன் முழுமையாக வாழ்ந்தான் என்று சொன்னால் 120 வருடங்கள் வாழ வேண்டும் என்பதை தான் நமக்கு வேதம் வகுத்த வழி. வாழ்க்கையை மனிதன் எவ்வாறேனும் போராடி நல்ல ஆரோக்கியமா 120 வருஷம் வாழ்ந்து விட்டால்தான் அவன் பரிபூரணமான ஒரு நிலையை அடைவான் என்று நமக்கு நம் சாஸ்திரங்கள் வழிகாட்டுகின்றன. அப்ப என்னன்னா, சிலர் தவறான முறையிலே ஆயுளை குறைத்துக் கொள்வது, உடல் நலனை ஆரோக்கியம் இல்லாமல் வைத்துக் கொள்வதெல்லாம் தவறு என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த 120 வருடங்களிலே 4 வித சனீஸ்வரர்களும் அந்த தசா புத்தி நடக்கும். 30 வருஷத்துக்கு ஒரு தடவை சனீஸ்வரர் நம்ம ராசிக்கு வருவார். இது என்னன்னா, எடுத்த உடனே மங்குச்சனி. மங்குச்சனின்ற காலத்துல மேக்சிமம் படிச்சுட்டு இருப்போம் எல்லாரும். படிக்கும்பொழுது இப்ப நான் சொல்லக்கூடியது கோச்சாரம். படிக்கும்பொழுது அது நம்ம டல்லா தானே இருப்போம். ஒரு நல்ல வேலையை தேடணும், ஒரு தேடுதல் இருக்கும். இரண்டாவது பேரு பொங்குச்சனி. வேலைக்கெல்லாம் தேடி அடுத்த லெவல்ல என்ன இருப்போம், கொஞ்சம் பணம் ஃப்ளோ வந்துடும். மூன்றாவதை மரணச்சனி என்று குறிக்கிறார்கள். ஆனால் ஆதி காலத்திலே கங்குச்சனின்னு ஒண்ணு உண்டு. 4 சனி தசையே ஒரு மனிதன்
ஸோ 3 ரவுண்டு சனிக்கே 90 வருஷம் ஆயிரும். இதுக்கப்புறம் கங்கு சனி.
இல்ல, முதல்ல கங்கு சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மரணச்சனி வருமா. கங்கு சனினா உதாரணமாக மகாபாரத யுத்தம் நடந்த பொழுது பீஷ்மருக்கு 119 வயசு என்னமோ சொல்றாங்க, கிருஷ்ணருக்கு 78 வயசா, அர்ஜுனனுக்கு 75 வருடமா.
ஓஹோ.
அப்ப எந்த அளவுக்கு மனிதன் ஆரோக்கியமாக இருந்திருக்கிறார்கள். அந்த என்ன கருத்துனா, மனுஷன் 120 வயசு வரைக்கும் ஃபிட்னஸோட வாழணும்னு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த காலகட்டத்திலே வெவ்வேறு தவறான உணவு பழக்க வழக்கங்கள், மனதை ஒருநிலைப்படுத்தாமல் இருப்பது என்றெல்லாம் நம் ஆயுளை சுருங்க வைத்துக் கொண்டு விட்டோம். அப்போ ஒரு தசாபுத்தினா 120 வருஷம். இதுல சுக்கிர தசை அப்படின்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, சுக்கிர தசை வந்துருச்சுப்பா, அவனுக்கு என்னப்பா சுக்கிர தசைப்பா அப்படின்றாங்க. சுக்கிரன் என்பது எல்லாருக்கும் நன்மையை தருவாரா அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. உதாரணமா சொல்றேன்னு, நமக்குன்னு ஒரு டீச்சர் இருப்பாரு. நீங்க இப்போ ஒரு காலேஜ்ல படிக்கிறீங்க, சயின்ஸ் டீச்சர் உங்களுக்கு கிளாஸ், நீங்க பிஎஸ்சி படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பிஏ வாத்தியாருக்கும் நீங்க குட் மார்னிங் குட் ஈவினிங் போடணும். ஆனா பிஎஸ்சிக்குரிய வகுப்புகளை தெளிவாக அட்டன் பண்ணிடணும், உங்க கிளாஸ் பாடத்தை படிக்கணும். தனுசு மற்றும் மீனம் என்பது குருவின் ராசிகள். அவங்களுக்கு சுக்கிர தசை வருதுன்னு வச்சுக்கோங்க. குரு என்று சொல்லக்கூடியவர் ஆன்மீக தேடலிலே கவனத்தை செலுத்த வேண்டும் என்று சொல்பவர். சுக்கிரன் என்பவர் பொருளாதார தேடல்களை குறிப்பவர். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஐடியாலஜிக்கலா டிஃபரன்ஸ் இருக்கா, கருத்து ரீதியான ஒரு வித்தியாசங்கள் இருக்கா? அப்போ தனுசு லக்னமாக இருந்தாலோ மீன லக்னமாக இருந்தாலோ சுக்கிர தசை வரும் பொழுது சற்று கவனமாகத்தான் இருக்கணும். இப்ப அடுத்த கேள்வி வரும், தனுசு லக்னம்னா என்ன, ராசினா என்ன சார்?
ஆமா சார், எல்லாருக்குமே ராசி ஒண்ணு இருக்கு, லக்னம் ஒண்ணு இருக்கு.
அப்போ லக்னம் என்று சொல்லுவது உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எந்த நோக்கத்துக்காக மீண்டும் உலகத்திலே வந்துள்ளீர்கள் என்பதை குறிக்கும். உங்கள் உடல் என்பதை லக்னம் குறிக்கும். உதாரணமா நான் இப்படி சொல்றேனே, உங்ககிட்ட பாக்கெட்ல ஒரு 1 கோடி ரூபாய் இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனை தானே, பெருசா பண்ணுங்க. அந்த 1 கோடி ரூபாவை தான் லக்னம், உண்மை நிலை. அது நீங்க 1 லட்சமாவும் கற்பனை பண்ணிக்கலாம், இல்லாட்டி அதை 10,000 கோடியாவும் கற்பனை பண்ணலாம். உங்க மனசை பொறுத்தது. அதுதான் ராசி அப்படின்னு. நீங்க ராசி பலன் அப்படின்னு எல்லாம் பார்க்கக்கூடியது இந்த கோச்சாரத்தின் அடிப்படையிலான தற்காலிக பலனைத்தான். ஆனா உங்களுக்குரிய பலன் என்பது எங்க தெரியும் அப்படின்னா, இந்த தசா புத்தின்னு இப்ப பேசிட்டு இருக்கோம் இல்லையா, அதுல தான் தெரியும். இந்த தசா புத்தியில என்னன்னா, தசை என்று சொல்லக்கூடிய அதோட ஒரிஜினல் பேரு தசா அப்படின்னு பேரு. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள போறீங்க, அதுதான் தசான்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல புத்தின்னு ஒண்ணு வரும். அதுல இருக்கக்கூடிய சப் பீரியட்ஸ்ன்னு சொல்லலாம். நீங்க இப்போ ஒரு கிளாஸுக்கு போறீங்க, நீங்க பிஎஸ்சியே வகுப்பு அட்டன் பண்றீங்க. காத்தால ஒரு வாத்தியார் பிசிக்ஸ் எடுப்பாரு, அப்புறம் ஒரு வாத்தியார் வந்து மேக்ஸ் எடுப்பாங்க, அப்புறம் ஒருத்தர் வருவாரு, அவர் இதுக்கு ரெண்டும் இல்லாம லிட்ரேச்சர் சொல்லி தருவாரு. ஆனா அட்டன் பண்றது
ஸோ பிஎஸ்சின்றது தசா, அது உள்ள வர அந்தந்த ஒன் பீரியட்ஸ் வந்துட்டு புத்தி.
புத்தி. அப்போ நாம என்னன்னா, இது ரெண்டும் இணைந்திருக்கும் பொழுது ஒரு சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு மேக்ஸ் ஈஸியா வரும். அதே அவனுக்கு லிட்ரேச்சர் வருமா வராதான்னு தெரியாது. கணித மேதை ராமானுஜமே லிட்ரேச்சர்ல சிரமப்பட்டதா, இங்கிலீஷ் கிளாஸ் சிரமப்பட்டதா? இந்த தசா புத்தியிலே சுக்கிர தசை என்பது ஒரு விசித்திரமான பழக்கம் உண்டு. கரெக்டா பார்த்தீங்கன்னா தசா புத்தி ஆரம்பிக்கும் பொழுது எப்பவுமே ஒரு வகுப்பு எளிமையாக நீங்க அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அந்த கிளாஸை முடிக்கும் பொழுது நீங்க சிரமப்படுவீங்க. இயல்பு தானே. ஒரு பரீட்சை படிக்கிறோம், அசால்ட்டா முதல் கிளாஸ்லயே நம்ம கவனத்தை செலுத்தாம விட்டா பரீட்சை எழுதும் போது சிரமப்படுவோம். ஒரு தசா புத்தி ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு நன்மையே தந்து விட்டால் அந்த தசாபுத்தி முடிக்கும் பொழுது ஒரு சிரமத்தை தருவதற்கு வாய்ப்பு அதிகம். சிலர் சொல்லுவாங்க, இந்த சுக்கிர தசை வந்தது சார், வந்ததுல இருந்து படாத பாடுபடுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த தசாபுத்தி முடியும் பொழுது நன்மையாகத்தான் இருக்கும்னு அர்த்தம். இது எல்லா தசைக்குமே பொருந்தும். என்னன்னா சிம்பிள் ரூல், அந்த தசா எப்ப ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். அந்த வருஷம் எனக்கு நன்மையை தந்ததா தீமையை தந்ததா? ஆரம்பிக்கும் போது தீமையை தானே கொடுத்தது. வந்த உடனே டீச்சர் 2 ஸ்கேல்ல 2 அடிச்சாங்களா? அடிச்சாங்க. அப்ப என்னாச்சு? கிளாஸ் முடிக்கும் பொழுது நல்ல மார்க் எடுத்திருப்போம் அந்த காலத்துல. இப்பெல்லாம் ஸ்கூல்ல அடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் படிக்கும் பொழுது. அதே போலதான் இந்த தசா புத்தி.
இந்த சுக்கிர தசை என்பது எதை தருகிறதோ அதிலிருந்து அது திருப்பி அந்த 20 ஆண்டு காலம் முடிக்கும் பொழுது எடுத்துவிடும் என்பார்கள். சுக்கிர தசைக்கும் குரு தசைக்கும் அந்த தன்மை உண்டு.
எதை அது கொடுக்குதோ அது போகும்போது எடுத்துரும்.
எடுத்துரும். அது எடுத்துடும்னா என்ன பொருள் அப்படின்னு சொல்றேனே, உதாரணமா ஒருத்தர் சுக்கிர தசையிலே உதாரணமா ஒரு டெக்ஸ்டைல் பிசினஸ்ல இருப்பார், ஆரம்பிச்சிருப்பார். சுக்கிரன் என்றால் டெக்ஸ்டைல்ஸை குறிக்கும், அதே போல ரோஸ் நிறத்தை குறிக்கும், மலர்களை குறிக்கும், நல்ல ஒரு ஆடம்பரத்தை குறிக்கும். வாழ்க்கையில எதெல்லாம் லக்ஸரின்னு சொல்றோமோ, சுலபமாக செய்ய இயலுமோ அதெல்லாம் சுக்கிரனை குறிக்கும். அதை என்ன ஆகும், அந்த 20 வருஷம் முடியும் பொழுது ஏதோ ஒரு காரணத்தினால அந்த டெக்ஸ்டைல் பிசினஸ்ல இருந்து நகர்ந்திருப்பார். எடுத்துடும்னா நீங்க உடனே அது கொடுத்த காசெல்லாம் எடுத்துடும்னு கிடையாது. அந்த 20 ஆண்டு காலத்திற்குள் அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய சூரிய தசைக்கான திறமையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும்னு எதிர்பார்க்கும். ஒவ்வொரு தசாபுத்திக்கும் ஒரு அஜெண்டா இருக்கு. சுக்கிர தசானா என்ன? ஒரு செயலை எவ்வாறு சுலபமாக செய்ய இயலும், உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை நீங்க எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணிக்கிறீங்க. சுக்கிர தசாவிலே நான் சொல்லுவதை போல நல்லா ட்ரெஸ் பண்ணிக்க பழகிக்கணும், வீட்டை நீட்டா வச்சுக்க பழகிக்கணும், நல்ல நறுமணங்களை பயன்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் தேவை. இன்னைக்கு ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னா நாம் ஆள் பாதி ஆடை பாதின்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த அளவுக்கு சுக்கிரதசானா மகாலட்சுமின்னு அர்த்தம். மகாலட்சுமிக்கு என்ன பிடிக்கும்னா டீக்ளட்டரிங்னுவாங்க. நம்ம கஜ கஜான்னு வச்சிருந்தோம்னா பொருட்களை அது மகாலட்சுமிக்கு ஆகாது. எல்லாத்துலேயும் ஒரு நேர்த்தியை, ஒரு பர்ஃபெக்ஷனை மகாலட்சுமி எதிர்பார்ப்பாள். அதே போல எங்கு தூய்மை இருக்கிறதோ, எங்கு முகம் மலர்ச்சி இருக்கிறதோ அதெல்லாம் சுக்கிரதசாக்கான பரிகாரம். பரிகாரமே இதுதான். நீங்க என்னதான் இதுலயும் டஃப்பான டைம்னு எங்க வரும் அப்படின்னா சுக்கிரதசா சனி புத்தி என்பதெல்லாம் ஒரு மனிதன் சனீஸ்வர தசை சுக்கிர புத்தியில. ஏன்னா சனீஸ்வரருக்கான அஜெண்டா என்ன? சனீஸ்வரர் என்பவர் ஒரு யோகி. சுக்கிர தசையில எப்ப சனி புத்தி வருது அப்படின்னு பார்க்கணும். அப்ப உடனே என்ன பண்ணணும், அந்த மாதிரி நேரங்கள்ல ஆலயங்களுக்கு அதிகமா செல்லணும். ஒரு விநாயகரை போய் அவ்வப்போது வணங்கிட்டு வரலாம். பதவியை தரும், ஆனால் சில சுமைகளையும் சுக்கிரதசை சனி புத்தி, சுக்கிரதசை கேது புத்தியெல்லாம் தரும். இந்த சுக்கிரன் என்பவர் எங்கே திக்பலம் பெறுகிறார் என்று பார்க்க வேண்டும். சில ஜாதகத்துல லக்னத்துக்கு 4ல சுக்கிரன் இருக்கும். அவங்க ஏதோ ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பார்கள், திருமணத்தை தள்ளி வைத்துக் கொண்டே இருப்பார்கள். அது போல இருக்கிறவங்கெல்லாம் திருமணத்தை தள்ளி வைக்காமல் தைரியமா ஒரு வாழ்க்கையில இறங்கினா வெற்றி பெற்றுவாங்க. ஆனால் சுக்கிரன் அந்த தன்னம்பிக்கையை உங்களிடம் எதிர்பார்க்கும். அது என்ன சொல்லும், சுக்கிரனுக்கு ஒரே ஒரு கண்ணு, ஒரு கண்ணு தான்னா என்னன்னா, ஒரே ஃபோக்கஸ், அந்த ஒரே ஃபோக்கஸோட இருந்து திருமண வாழ்க்கையிலே சினைந்து விட்டால், சுக்கிர தசையில கல்யாணம் ஆச்சுன்னா அவங்களுக்கு நான் பார்த்திருக்கேன் சராசரியை விட அதிகமான முன்னேற்றத்தை தந்து விடுவார். அதனால இது நீங்க சரி ஐயா
சோ சுக்கிர திசையில திருமணம் பண்றவங்களுக்கு வாழ்க்கை இதுவா இருக்கும்,
பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துருமா. ஏன்னா இது சொல்லுவேன், துலாமும் ரிஷபமும் சுக்கிரனுக்குரிய ராசிகள். ஆனா அதுக்குன்னு மத்த இப்ப தனுசு எல்லாம் இருக்காங்க, மீனம் இருக்காங்கன்னா கெடுத்துட மாட்டார். அவருடைய அஜெண்டா, அவருடைய கிளாஸ். நீங்க இப்ப வந்து ஸ்கூல்ல படிக்கிறீங்க இல்ல காலேஜ்ல படிக்கிறீங்க, பிடி மாஸ்டர் வந்தா அவர் இதுல என்ன பண்ணணும், வாக்கிங் போனா வாக்கிங் போகணும், ஒரு பிசிக்கல் ஃபிட்னஸை பார்த்துக்கோனா பார்த்துக்கணும். அது போல சுக்கிரனுக்குன்னு சில அஜெண்டா இருக்கு. சுக்கிர தசையை போலவே அடுத்தது நான் பேசிட்டு இருந்தேன் சூரிய திசை அப்படின்னு.
சுக்கிரன் முடிஞ்ச பிறகு எல்லாருக்குமே சூரிய திசை வரும்.
சூரிய திசை வரும். இப்போ சூரிய திசைனா சூரியன்னா என்ன சொல்லுவோம்? ஒரு தலைவனை சொல்லுவோம், ஒரு அரசனை சொல்லுவோம், வலது கண்ணை சொல்லுவோம். ஒரு ஈகோ கூட அரசனுக்கு உண்டு இல்லையா? ஏன்னா அவன் அரசன், சாதாரண ஒருவன் கிடையாது. இந்த உடனே சூரியன் சிலருக்கு நீச்சமாக இருக்கும். இதுலயே நான் சொல்வேனே, சுக்கிரனோ சூரியனோ எந்த கிரகமும் நீச்சமாக இருந்தால் அச்சப்பட தேவை கிடையாது. ஒரு ஜாதகத்துல முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது, நிறைய உச்ச கிரகங்கள் தான் இருக்கக்கூடாது. உச்சம் நீச்சம் என்று உண்டு. உதாரணமாக சூரியனுக்கு மேஷம் என்பது உச்சம், சூரியனுக்கு துலாம் என்பது நீச்சம். நீச்சமான சூரியனுடையவர்கள் வாழ்க்கையில பெரிய ஆட்களாகி நானே பார்த்திருக்கேன். சிலர் சொல்லுவாங்க நீச்சமான சூரியன் இருந்தா அரசியல் எல்லாம் வர முடியாதுன்னு. போய் நல்லா இருக்காங்க. அப்போ சூரியன் என்று சொல்லக்கூடியவன் சில வீடுகளிலே அவனோட சொந்த வீடு சிம்மம். அடுத்ததா சொல்லணும்னா சனீஸ்வரன் எங்க? இப்ப சூரியன் வந்து நான் சொன்னேன் எங்க உச்சமடைகிறான்? மேஷத்திலே உச்சமடைகிறான். சூரியன்னா என்ன? லைட்டு. மேஷம் என்னால் தலையை குறிக்கும். அங்க எது நீச்சம் அடையும்னா சனீஸ்வரன் நீச்சம் அடைவான். சனீஸ்வரன்னா டார்க்னஸ், இருள். எங்கே ஒளி உச்சம் அடைகிறதோ அங்கே இருள் நீச்சம் அடைகிறது. அதே துலாம் எனும் ராசி, அது வந்து என்னன்னா ஒரு சூட்சுமத்தை குறிக்கக்கூடியது. சுக்கிரன் என்றால் சூட்சும ஞானம்னு பேரு. சுக்கிரனோட தசையில சூட்சும ஞானம் எல்லாம் கிடைக்கும். அப்போ துலாம் என்பதிலே சனீஸ்வரர் ஆனவர், அவர் என்ன அவர்? உச்சமாவர். துலாம்னா என்ன? எடை போடக்கூடிய கருவி, ஜஸ்டிஸ். அங்கே யார் உச்சமாரா? சனீஸ்வரன் உச்சமடைகிறார், கருப்பு ட்ரெஸ். சூரியன் நீச்சமாயிடுவார். இதே மேஷத்தை எடுத்துக்கணும். மகரம் என்ற ராசியிலே, அது சனீஸ்வரனுடைய ராசி தான், உழைப்பை குறிக்கக்கூடிய 10ஆம் இடம். அங்கே செவ்வாய் முயற்சி உச்சமாகும். இதே அது கடகத்துக்கு போகும்போது நீச்சமாயிடும். ஏன் நீச்சமாகும்? கடகம் என்றால் கம்ஃபர்ட்ஸ். கடகராசிக்காரங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கணும் தான் நினைப்பாங்க, அந்த கம்ஃபர்ட் ஜோன். அங்கே சுக்கிரனும் சந்திரனும் சற்று பவர் ஆகும். அப்ப என்ன ஆகும்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே உச்சம் நீச்சம்னு எல்லாம் இருக்கு. கடகத்துல குரு உச்சமாகும், மகரத்துல நீச்சமாகும். எங்கே செவ்வாய் உச்சமாகிறதோ அங்கே குரு நீச்சமாகும். செவ்வாய்னா என்ன சொன்னேன்? ரொம்ப கடுமையான ஒரு ஃபோர்ஸை யூஸ் பண்றது, போர் வீரன்.
குரு ஜெனரல், அவர் வந்து அங்க ஃபோர்ஸ் யூஸ் பண்ற இடத்துல அவருக்கு வேலையே கிடையாது. அவர் ஒரு பட்டனை தட்டி வேலையை முடிப்பார். உதாரணமா சொல்றேனே, இப்ப நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. குரு என்பவர் அடுத்த வருடம் எங்க வருவார்? நமது கடகத்துக்கு வந்து விடுவார்.
இது நீங்க சொல்றது இந்தியாவுக்கு சொல்றீங்களா?
இந்தியாவுக்கு இப்ப சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு தகவல். ஒரு சில மாதங்கள் முன்னால இந்த 6 கிரக சேர்க்கையை பற்றி சொன்னேன். அப்புறம் அந்த நிகழ்வுகள் நடந்தது. அதே போல குரு என்று சொல்லக்கூடியவர் கடகத்துக்கு வருகிறார். குருன்னா தங்கம்னு வச்சுக்கோங்க. தங்கம் உச்சம் அடைகிறது. இந்த குரு சனீஸ்வரனை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். 1967 ஆங்காங்கே எல்லைகள்ல பிரச்சனைகள், சில பிரச்சனைகள். 1967 தமிழகத்திலே அண்ணாதுரை என்பவர் வெற்றி பெற்றார். அதை கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். 1967 அமெரிக்காவிலே சில கருத்து போராட்டங்கள், வியட்நாம் யுத்தம், மேற்கு
இப்ப அதே மாதிரி கிரக சேர்க்கை இப்ப வரப்போகுது.
இப்ப வரப்போகுது. அதுக்கான பரிகாரங்கள் என்னன்னு இந்த பேட்டியோட இறுதியில சொல்லிடுறேன். அப்போ உலகத்திலே பல்வேறு என்ன சொல்லுவாங்க, மேல இந்த மத்திய கிழக்கு, மத்திய அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, கல்ஃப் ரீஜன்லாம், அங்கெல்லாம் சில கருத்து போராட்டங்கள்லாம் நடந்ததால நம்ம 1967 வேர்ல்டு ஈவெண்ட்ஸ்னு போட்டு பாருங்க, அதெல்லாம் ரிப்பீட் ஆகக்கூடிய சூழல் வருகிறது. அப்போ இது 12 ராசிக்குமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அதனாலதான் இப்ப இந்த தசாபுத்தியை பத்தி பேசுறேன். ஏன்னா அந்தந்த ராசிக்குரியவங்க அதுக்குரிய பரிகாரத்தை செய்து கொண்டா தாக்கம் குறையும்.
அப்போ ஒவ்வொரு ராசிக்குமே சொல்றீங்களா ஐயா என்னென்ன செய்யணும்னு?
ஆமாங்க, ஆமா. இப்ப பண்ணணும்ன்றதுக்காக தான் இப்ப நான் இதுக்குள்ள வரப்போறேன். ஏன்னா இது வந்து பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு ஒரு தோஷத்தை குறிக்கக்கூடிய நிலை. உலகத்துக்கே பிரம்மஹத்தி தோஷம். பிரம்மஹத்தி தோஷம்னா என்ன? நாம இப்ப கிரியேட்டர் அவன் தான் பிரம்மா. இப்போ நான் இப்படி சொல்றேனே, இங்க ஒருத்தர் கேமராமேன் இருக்காருன்னா அவர் ஒரு கிரியேட்டர், ஒரு டைரக்டர் இருக்காருன்னா அவர் ஒரு கிரியேட்டர், கண்டென்ட் கிரியேட்டர் எல்லாமே பிரம்மா. பிரம்ம ஹத்தி அப்படின்னா நமக்கு உள்ள நம்மளை கிரியேட் பண்ணியது யாருன்னா நம்ம ஆசிரியர்கள். எல்லாரும் ஏதோ ஒரு சமயத்துல நம்ம ஆசிரியர்களை திட்டியிருப்போம். அதுக்கு பேர் தான் பிரம்ம ஹத்தி தோஷம். எல்லார் ஜாதகத்திலையும் ஏதோ ஒரு வகையில இருக்கும். அது உலகத்திலேயே எப்ப அது ஒரு கர்மாவா மாறும்னா அடுத்த வருஷம் கர்மாவாக மாறும். ஆசிரியர்கள் இந்த 2026 அது வந்து குருவோட ராசியில சனீஸ்வரர் உக்காந்து குரு உச்சம் அடைந்து அப்படி பார்ப்பார்.
எப்பல இருந்து ஐயா?
ஏன்பா உலகத்துல நன்மை செஞ்சவனெல்லாம் இது வரைக்கும் நீங்க தவறா பேசுனீங்கன்னா அந்த கர்மா, கலெக்டிவ் கர்மான்னு வாங்க இல்லையா, அது வேலை செய்ய போகுது. 1967க்கு பிறகு அப்படி ஒரு நிலை. அப்ப தசாபுத்தியை பத்தி ஏன் தெரியணும்னா, நீங்க என்ன தசாபுத்தின்னு தெரிஞ்சிருச்சுன்னா, இதெல்லாம் இப்பெல்லாம் ஃப்ரீ ஆப்ல போட்டீங்கன்னா வந்துடும். அதுக்கேற்ற வழிபாடுகளை செய்தாலே அதோட தாக்கம் குறையும். இப்போ உதாரணமா நீங்கெல்லாம் சுக்கிரதசை அப்படின்ட்டீங்க. இப்ப இந்த சுக்கிரதசை யாருக்கெல்லாம் நடந்துட்டு இருக்கோம், அவங்க என்ன பண்ணணும், பரசுராமர் அப்படின்னு ஒரு அவதாரம் இருக்கு. அப்போ என்ன பண்ணணும், இந்த பரசுராமர் ரேணுகா தேவி யூடியூப்ல கதைகளை கேட்கலாம். பரசுராமரை அப்பப்போ மனசார வழிபடலாம். ஏதோ ஒரு வகையில யாருக்கான நான் தீங்கு இழைத்திருந்தால் என்னை மன்னித்து விடுன்னு கேட்கலாம். இப்போ பரசுராமர் அடியன் பார்த்தா அடுத்தது சொன்ன சூரிய தசை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
சோ சுக்கிர திசை இப்பொழுது நடப்பவர்கள்லாம் வந்துட்டு பரசுராமரை வணங்கணும்.
வணங்கணும்,
ஏதாவது நான் ஏதாவது தீங்கு பண்ணியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அவரை வணங்கணும்.
வணங்கணும். இந்த சூரிய தசை என்பது எதை குறிக்கும் என்று சொன்னால் தலைமை பண்பை தந்துவிடும். நான் சொன்னேன் இல்லையா, சுக்கிர தசை என்ன தரும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸை தரும், மீடியாவை தரும். ஆனா சூரிய தசையில ஒரு மைனஸையும் தரும். அது என்ன மைனஸை தரும்னா ஈகோவையும் தந்துடும். அந்த பிரகாசத்தை நம்மிடம் பராசக்தி தருவதால் அவருக்கு பேர் விமர்ஷான்னு பேர். அவதான் சந்திரன். சந்திரனுக்கு 10 வருஷம் கொடுத்தோம். இதுலயும் ஒண்ணு யோசிக்கணும், சூரியனுக்கு 6 வருஷம், சந்திரனுக்கு 10 வருஷம். சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா. 10 6 சேர்ந்தால் 16ன்னு பேரு. குரு தசைனா 16 வருஷம். குருனா தங்கம்னு அர்த்தம்.